அப்பாடா, காலையில சாப்பாடு நல்ல மெது மெதுவான ஆப்பம், அப்புறம் மல்லிப்பூ இட்லி, அப்புறம் சுட சுட மொறு மொறுன்னு முறுவல் தோசை, அப்புறம் பஞ்சு போல இடியாப்பம், எல்லாத்தையும் சாப்பிட்டாச்சு. பின்ன மாமியார்னா சும்மாவா? மருமவள காலையில இருந்து வேலை வாங்கி விட்டோம்ல.
மாமியார் கிழவிக்கு பேச்சு மட்டும்தான் குறைச்சல். என்ன சொன்னாவோ? மாமியார்னா சும்மா பாவா? ஆமா, சும்மாதான் உட்கார்ந்துருக்காவோ. காலையில எந்திரிச்சதுல இருந்தே இட்லியாவி தோசையை ஊத்து, இடியாப்பத்தை பண்ணு, ஆப்பத்தை பண்ணுன்னு உயிரை வாங்கிட்டாவோம்மா. ச்சே, கொஞ்ச நேரமாவது ரெஸ்ட் எடுக்க விடுதாவளா? அவங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் தான் பாத்துக்கிட்டு இருக்காவோ. சரி, இவ்வளவு வேலை பாத்துக்கிட்டு இருக்காள, மருமக கஷ்டப்படுவாளான்னு ஒரு நிமிஷமாவது நினைச்சு பார்த்தாவளா? நல்ல மூக்கு முட்டை தின்னுக்கிட்டு சோபால அழகா உட்கார்ந்துகிட்டு இருக்காவுல்ல. சாப்பிட்ட தட்டத்தை கழுவது கிடையாது, காப்பி குடிச்ச கப்பை கழுவது கிடையாது. கப்பை கழுவாண்டா, அந்த சிங்கிளையாவது எடுத்துக்கொண்டு போடலாம்ல. எங்க நான் உட்கார்ந்து காப்பி குடிக்காவளோ அங்கேயே வச்சிடுறது. இதுக்கெல்லாம் ஒரு நாளாவது முடிவு கட்டணும். முடிவு கட்டலைன்னா நம்மள பைத்தியக்காரி ஆக்கி போடுவாவோ.
நல்ல மூக்கு பிடிக்க சாப்பிட்டாச்சு. ஆனா ஏதோ ஒண்ணு குறையிற மாதிரி இருக்க, என்னவா இருக்கும்? காப்பி. நல்லா சாப்பிட்டாலும் சுட சுட ஒரு காப்பியை குடிச்சாதான் அந்த சாப்பிட்ட திருப்தி இருக்கும். காப்பி குடிக்கணும்னு ஆசைப்பட்டா உடனே காப்பியை குடிச்சிடணும். மருமவளே, ஏன் மருமவளே,
ஏ அப்பா, மூச்சுக்கு முன்னொரு நேரம் மர்மவள மர்மவளான்னு தான் கூப்பிட்டுக்கிட்டே இருக்காவோ. அப்படியே பாசத்துல கூப்பிடுற மாதிரிதான். காலையில நல்லா மூக்கு பிடிக்க சாப்பிட்டாச்சு, போய் படுத்து தூங்க வேண்டியதுதானே. அப்படி இல்லைன்னா பக்கத்து வீட்டுல யார் வீட்டுக்கையாவது போய் பாடு பேச போக வேண்டியதுதானே. இப்ப என்ன வேலை நமக்கு வச்சிருக்காவளோ கடவுளே.
ஏன் மருமவளே?
ஏ எப்பா, நான் எங்கதான் போயிட போறேன்? நான் வாரந்தே. இதே கூப்பிட்டியலா?
ஆமா மருமவளே, நீ எனக்கு காலையில வகை வகையா செஞ்சு தந்தாயா, அதையெல்லாம் சாப்பிட்டு எனக்கு வயிறு நிறைஞ்சு போயிருக்கு.
ஆமா, அப்படியே மாமியார் மேல பாசத்துல வகை வகையா செஞ்சு கொடுத்துட்டேன். செஞ்சு தந்தே ஆகணும்னு என்கிட்ட ஆர்டர்லாம் போட்டாவோ.
எவ்வளவுதான் வயிறு நிறைய சாப்பிட்டாலும் எனக்கு சூடா ஒரு கப்பு காப்பியை குடிச்சாதான் வயிறு நிறைஞ்ச மாதிரி இருக்கும் பாத்துக்க. அதனால போய் ஒரு சூடா காப்பியை போட்டு கொண்டுட்டு வா மருமவளே.
அதான பார்த்தேன். ஆ சரிங்க தே.
அதான் நான் பார்த்தேன், மாட்டேன்னு என் மருமவ சொல்லிருவாளாக்கும்.
இந்தாங்க தே, சூடா காப்பி இருக்கு குடிங்க. ஏத்தே, காப்பி சூடா இருக்கு, கடகடான்னு உறிஞ்சு குடிச்சிடாதியோ, அப்புறம் வாய் பொத்துற போகுது.
சரி மருமவளே, என் மருமவளுக்கு என் மேல என்ன பாசம்.
ஆமா ஆமா, பாசம் அதிகம்தான். வாய் பொத்து போயிட்டுனா அப்புறம் ஆஸ்பத்திரிக்கு நாளா கூட்டிக்கிட்டு அலையணும். காப்பிய உரியில உரியில கப்பு வாய்க்குள்ள போயிடக்கூடாது.
பரிமளா, ஏன் பரிமளா?
எப்பாடா, பங்கஜம் பாட்டியோட ஆலய மணி அடிச்சாச்சு. ஏன் பரிமளம் பரிமளம்னு எத்தனை நேரம் கூப்பிடுதாவோ. எங்க அத்தை காப்பி கப்புக்குள்ளே விழுந்துருவோ புழுக்க.
என்ன ருசியான காப்பி. பரிமளா, ஏன் பரிமளா?
எதே
என்ன மருமவளே, காப்பியை தான் நான் ரசிச்சு குடிச்சுக்கிட்டு இருக்கோம்ல, சும்மா எத்தே எத்தேன்னு கூப்பிட்டு கிடக்கா.
இது நீங்க காப்பியை எப்படியும் குடிங்க, ஒரு பிரச்சனையும் இல்ல. பக்கத்து வீட்டு பங்கஜம் பாட்டி உங்களை கூப்பிடுதாவ பாருங்க.
பரிமளா, ஏன் பரிமளா? அட ஆமா, என்னெல்லாம் கூப்பிட்டுக்கிட்டு கிடக்கா? மருமவளே, பங்கஜம் என்ன ரொம்ப நேரமா கூப்பிட்டுட்டே இருக்காளோ?
ஆமாத்தே, ஒரு 2-3 நேரம் கூப்பிட்டே இருக்காவோ. நீங்க தான் காப்பியை குடிச்சுக்கிட்டே இருக்கியோ.
காபி நல்லா ருசியா இருந்துச்சு பத்தியா, அதான் மெய் மறந்துட்டேன்.
ஆமா, காப்பி குடிச்ச கப்பையே கழுவுறதுக்கு மறந்துருவோம். இவங்க காப்பியில மெய் மறந்து இருக்காவலாம்.
மருமகள காப்பி எல்லாம் குடிச்சிட்டேன். பங்கஜம் அவளுக்கு நேரம் போகலன்னு என்ன கூப்பிடாம பாத்துக்க. ஒரு 10 நிமிஷம் அவட்ட போய் உட்கார்ந்து பாடு பேசிட்டு வந்துருது என்ன?
10 நிமிஷம் இல்லத்தே, பரவாயில்ல, நீங்க எவ்வளவு நேரம் வேணும்னாலும் பாடு பேசிட்டு வாங்க.
சரி மருமகள.
எப்பாடா, பாடு பேச போய் மத்தியானம் வரைக்கும் வராம இருந்தா சரிதான். காப்பி நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு குடிச்சுக்கிட்டு இப்படி கப்ப கீழே வச்சுட்டு போயிட்டாவளா? இப்படியே இருக்கட்டும். சாயங்காலம் காப்பி கழுவாத கப்பலே போட்டு கொடுத்துற வேண்டிதான். அப்பதான் மாமியார் சரியா வருவாவோ. யாருக்கிட்ட? அவங்க மாமியார்னா நான் மருமக.
பரிமளா, உன்னை எத்தனை நேரமா கூப்பிட்டுட்டு கிடந்தேன், காது கேட்காத மாதிரி வீட்டுக்குள்ளே இருந்துகிட்டியா? அது ஒண்ணு இல்ல பங்கஜம், என் மருமவ காபி போட்டு தந்தாளா, அத மெய் மறந்து குடிச்சுக்கிட்டு இருந்த பத்துக்க. அந்த நினைப்புல எனக்கு நீ கூப்பிட்டதே காதுல உழல பத்துக்க. பரவாயில்ல, அந்த விதத்துல நீ அதிர்ஷ்டசாலிதான். உன் மருமவ உனக்கு நல்ல வேலையெல்லாம் செஞ்சு தாராளா. ஆமா, நான் தான் என் மருமவ கிட்ட மாமியார் கிட்ட காட்டுதம்ல. நம்ம பக்கத்து தெரு மூக்காய் மவனுக்கு பொண்ணு பாத்துக்கிட்டு இருக்காவ போலுக்கு. அவ பொண்ணு வீட்டுக்காரங்க வந்து இங்க எல்லார்கிட்டயும் விசாரிச்சுட்டு போனவ பத்துக்க. அப்படியா? எனக்கு ஒண்ணும் தெரியலையே. அந்த பொண்ணுக்கு அம்மா என்கிட்டயும் வந்து விசாரிச்சாவ பத்துக்க. நானும் நல்ல விதமா 4 வார்த்தை அந்த பையனை பத்தி சொன்னேன். அப்படியா? ஆமா, நம்ம என்ன குத்தம் குறைய சொல்ல போறோம், இருக்கப்பட்டதை சொல்ல போறோம். பையன் நல்ல பையன் தான், ஆனா வேலை வெட்டிக்கெல்லாம் சரியாவே போக மாட்டான், சம்பாதிக்கவும் மாட்டான். அப்படியே சம்பாதிச்சாலும் அவ்வளவு ரூபாயும் அவனே செலவழிச்சிருவான். ஒத்த ரூபாய கூட அவன் அம்மா கையில கொடுக்க மாட்டான்னு சொன்ன பத்துக்க. ஏன் பங்கஜம் அப்படியே சொன்ன? ஆமா பரிமளா, நம்ம யார பத்தி குத்தம் குறைய சொல்ல போறோம்? நான் எப்பவுமே நல்லதாதான்ப்பா சொல்லுவேன், ஒரு குறையும் சொல்ல மாட்டேன்.
ஓஹோ, இவங்க குறையே சொல்ல மாட்டாவளாக்கோ.
பையனுக்கு அம்மா நல்ல குணம், நல்ல சிக்கனமானவ, ஒரு பிரச்சனையும் கிடையாதுன்னு சொன்ன பாத்துக்க. அவ கையில ரூபாய கொண்டு போய் கொடுத்தோம்னா திருப்பி நம்ம வாங்கவே முடியாது, ஒத்த ரூபா கூட நமக்கு தரமாட்டா அப்படின்னு பெருமையா சொன்ன பாத்துக்க. ஆமா சரிதானே, அவளை பத்தி நீ எல்லாம் கரெக்டா தானே சொல்லியிருக்க? ஆமா பரிமளா, நான் என்னைக்கு யார பத்தி குறை சொல்லியிருக்கேன்? எல்லார பத்தியும் நான் நல்லதா தானே சொல்லுவேன். இப்படி பொண்ணு வீட்டுல இருந்து நம்ம கிட்ட விசாரிக்க வரப்பட்ட எல்லார்கிட்டையும் நாம சொல்லுறது தானே.
இதை கேட்டுக்கிட்டு பொண்ணு வீட்டுக்காரங்க போயிட்டாங்களா? அப்ப இனி திருப்பி வரவே மாட்டாவோ.
ஆமா பரிமளா, என்ன காலையிலேயே உங்க வீட்ல விதவிதமான சமையல்லாம் நடந்த மாதிரி இருந்துச்சு. ஆமா, உனக்கு எப்படி தெரிஞ்சது? அது நான் கடைக்கு போயிட்டு வரும்போதெல்லாம் உங்க வீட்டு அடுக்கால சன்னல எட்டி பாத்துக்கிட்டு தானே போறேன், என்ன சமையல் பண்ணுறியா யாருன்னு. என் மருமவ பொங்கலுக்கு அவ அம்மா வீட்டுல போய் 2 நாள் இருந்துட்டு வந்திருக்கா பாத்துக்க. இப்ப திரும்பவும் அவ அம்மா வீட்டுக்கு போகணும்னு நிக்கா. அப்படியா? அப்ப நீ சொன்ன மாதிரி போன வாரம் தானே அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்திருக்கா, இப்ப திரும்பவும் அம்மா வீட்டுக்கு போறாளாக்கும். ஆமா, அம்மா வீட்டுக்கு நாளைக்கு போகணும்னு கிளம்பி நிக்கா. நாளைக்கு தானே ஊருக்கு கிளம்புதா, அதான் இன்னைக்கு எனக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு தர சொல்லி அவகிட்ட காலையிலேயே ஆர்டர் போட்டுட்டேன்.
வயசான காலத்துல மாமியார் ஏதோ ஆசைப்பட்டு கேக்காவோட காலையில இருந்து இவ்வளவு நேரமா கஷ்டப்பட்டு எல்லா சமையலையும் செஞ்சு கொடுத்துருக்கு. ஆனா இதெல்லாம் மாமியாரோட பிளானா? மாமியார பத்தி நாம முழுசா புரிஞ்சுக்கிடாமலாம் இருந்திருக்கோம்.
இங்க இருந்தானா வீட்டு வேலையெல்லாம் செய்ய சொல்லுவோம்ல, அதுக்கு தான் அம்மா வீட்டுல போய் இருந்துக்கிடலாம்னு பாத்துக்கிட்டு இருக்கா.
அப்படின்னா தினமும் வீட்டு வேலையில இவங்க தான் செய்தாங்களோ? காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் எல்லா வேலையும் இழுத்து போட்டு நான் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். காப்பி குடிச்ச கப்பையே கழுவது கிடையாது. என்னமோ இவங்க தான் எல்லா வேலையும் பார்த்த மாதிரில என்ன வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காவோ?
உன் மருமவளாவது நீ சொன்ன உடனே எல்லாத்தையும் உனக்கு செஞ்சு தாரா. ஆனா என் மருமவ குழம்பு வச்சாலும் அதுல வெண்ணிய கோரியில ஊத்தி வைக்க.
ஆமா, அடுத்த வீட்டு மருமகளை பத்தி குறைச்சோன்னா உங்க மருமக உங்களுக்கு இதுதானே செய்வா.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் மீன் கடையில இருந்து என் மருமவ மீனை வாங்கிட்டு போறா. சோத்த பொங்கி நல்லா மீன் குழம்பையும் வச்சு நல்லா சுட சுட திம்பா. எனக்கு சோத்த தாராளா இல்லனா பழைய கஞ்சி தாராளா யாருக்கு தெரியும்? அது உன் மருமவளை நீ கரெக்டா கண்டிஷன் பண்ணி வைக்கல, அதான் உனக்கு பழைய கஞ்சி தாரா. என் மருமவளை பத்தியா சொன்ன உடனே டான் டான் எல்லாம் செஞ்சு தந்துருவா.
ஆமா, டான் டான்னு சொன்ன உடனே செஞ்சு தரதுக்கு நான் என்ன உங்க வீட்டு வேலைக்காரியா?
ஆமா பரிமளா, நேத்திக்கு உன் மவ மேனகா உன்கிட்ட போன்ல அவ மாமியார் அவள சமையல்லாம் பண்ண சொன்னான்னு உன்கிட்ட கம்ப்ளைண்ட் எல்லாம் பண்ணிட்டு கிடந்தா. ஆமா பங்கஜம், என் மவ என்கிட்ட கம்ப்ளைண்ட் தான் பண்ணிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் நீ சொல்லி தந்தேல அதே மாதிரி அவகிட்ட சொன்ன பாத்துக்க. அதுக்கப்புறம் தான் அவளுக்கு சந்தோஷம். குழம்புல உப்பு அள்ளி போடு, மிளகாத்தூள் அள்ளி போடுன்னு நீ சொல்லி தந்தேல அதே மாதிரி என் மவ கிட்ட சொன்னேன். அவளும் அதே மாதிரி செஞ்சாளாம். அவ மாமியார் சாப்பாடெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு, எம்மடி மருமவள, இனிமேல் நீ அடுக்கள பக்கமே வராண்டா, எல்லா சமையல் வேலையும் நானே பாத்துக்கிடுவேன்னு சொன்னாளாம். பரவாயில்லையா, மேனகா நல்லா புத்திசாலியா இருக்காளா.
ரெண்டு பேரும் சரியான ஆட்கள் தான். இவங்க வீட்டு பிள்ளைகள் மட்டும் ஒரு வேலையும் செய்யக்கூடாதான். ஆனா வீட்டுக்கு மருமகளா வந்தா நாங்க மட்டும் இவங்க ஆர்டர் போடுவாங்களா, நாங்க செஞ்சு தரணுமாம்ல? அப்படியா? இருங்க, இன்னைக்கு என் வேலையும் காட்டுதேன்.
உன் மருமவ மீனை வாங்கிட்டு போயிட்டாளா? ஆமா பரிமளா, ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி தான் மீனை வாங்கிட்டு போனா பாத்துக்க. அப்படியா? சரி சரி, அப்ப நானும் போய் மீனை வாங்கிட்டு வரேன். இன்னைக்கு மத்தியானம் நல்லா சுருக்குன்னு என் மருமவளை குழம்பு வைக்க சொல்லி நல்ல நாக்குக்கு ருசியா சாப்பிடணும். சரி பரிமளா, அப்ப நானும் வீட்டுக்கு போயிட்டு வரேன். சரி பங்கஜம், போயிட்டு வா. இவ மத்தியானம் மீன் குழம்பு திம்பா. நாம உள்ளே வச்சு கஞ்சி குடிக்க போறோமோ இல்லனா பச்சை மிளகா வச்சு கஞ்சியை குடிக்க போறோமோ ஒன்னும் தெரியல. மருமவளா, மருமவளா, நெத்திலி மீன் வாங்கி கொண்டு வந்து தந்தோம்ல, என்ன செஞ்சு வச்சிருக்க?
என்ன தே கூப்பிட்டியலா? எத்தே சோறு வடிச்சு நெத்திலி மீன் குழம்பு வச்சிருக்கேன்.
என்ன மருமவள நெத்திலி மீனை குழம்பு வச்சிருக்கேன்னு சொல்லுதா? எனக்கு பிடிச்ச மாதிரி கொஞ்சம் ரசமும் அப்புறம் நெத்திலி மீன் அவியலும் வச்சிருக்கலாம்ல.
இப்படி எல்லாம் சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியும் தே. அதனால தான் நீங்க வாங்கிட்டு வந்த மீனை அப்படியே வச்சிருக்கேன். நீங்களே போய் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நெத்திலி மீன் அவியல் செஞ்சு சாப்பிடுங்க.
என்ன மருமவள, நானே செஞ்சு சாப்பிடணுமா?
ஆமாத்தே, நான் அப்புறம் ஏதாவது மாத்திக்கிட்டு செஞ்சு போடுவேன். அப்புறம் உங்களுக்கு பிடிக்காத மாதிரி ஆயிரும்ல. அதனால தான் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்களே செஞ்சு சாப்பிடுங்க போங்க. யாருக்கிட்ட?
ஐயையோ, நமக்கும் இன்னைக்கு பழைய கஞ்சி தானா? நாம மருமக கிட்ட வேலையை வாங்கலாம்னு பார்த்தா கடைசில அவ என் தலையில மிளகா வரைச்சிட்டு போயிட்டாளே.